வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இதுவரை 28 அதிகாரங்கள் நாம 280 குறள் விளக்கம் பார்த்துட்டோம். இப்ப இன்னைக்கு வந்து ஒரு புது அதிகாரத்துக்குள்ள நாம போறோம். அந்த அதிகாரத்தினுடைய தலைப்பு கள்ளாமை, களவு செய்யாமை. கள்ளாமையில வந்து 10 குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து இந்த கள்ளாமைங்கிற இந்த தவறை வந்து நாம ஏன் செய்யக்கூடாது அப்படி அதுல வந்து எவ்வளவு வந்து நாம வந்து அவமானப்படக்கூடிய ஒரு காரியம் அந்த காரியம். அதுக்கப்புறமும் வந்து அவமானத்துக்கு மேல நமக்கு வந்து அதுல ஒரு எவ்வளவு பெரிய இழப்புகள் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கை முறையை பற்றி இந்த கள்ளாமை, இந்த களவு செய்யறதெல்லாம் எப்படி வருது, அது என்ன மனநிலையில வந்து இந்த களவு செய்யற தொழிலெல்லாம் நம்ம ஈடுபடுறோம், அப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன நாம வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 குறள்ல வந்து சொல்றாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு ஞாபகம் இருக்கு என்னன்னா, நாங்க வந்து ஒன்னாப்பு படிக்கும்போது என்னுடைய காலத்துல, என்னுடைய காலம்ன்றது ஒன்றும் பெரிய காலம் இல்லை, ஒரு 50 வருஷத்துக்கு பின்னால, 50 வருஷத்துக்கும் மேல, ஒரு 65 68 வருஷம். இந்த வருஷங்கள்ல வந்து நாம வந்து சிறு வகுப்புகள் வந்து இதெல்லாம் படிக்கும் பொழுது, அப்போ எங்களுக்கு வந்து அப்போ ஒரு பிரபல்யமான ஒரு ரைம், அந்த சிறு பிள்ளைகளுக்கு உள்ள அந்த சின்ன பிள்ளைகளுக்கு உள்ள நல்ல ஒரு பாட்டு.
அது வந்து இந்த பிள்ளைகளை ராகம் போட்டு படிக்கிறதுக்கு டீச்சர்ஸ்லாம் வருவாங்க. அதெல்லாம் நாங்கள்லாம் படிப்போம். அதாவது ஊசி இதை பாரம்மா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு ஆரம்பம். ஊசி இதை பாரம்மா பாசமாய் உனக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறு குழந்தை வந்து அந்த ஒன்றாம் பக்கம் ரெண்டாம் பக்கம் படிக்க போகிற அந்த பிள்ளை வந்து பக்கத்துலேயும் பக்கத்து பிள்ளைகிட்டையோ எங்கேயோ வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஊசியை வந்து எடுத்து கொண்டு வந்து தான் தாயில கையில கொடுத்து, அம்மா இந்த பாரு, அந்த பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட இருந்துச்சு, எடுத்துட்டு வந்து, அப்படியா, இது ரொம்ப பிரயோஜனமா இருக்குமே, வெரி குட்மா, நல்லா இது இது அம்மாவுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும், சரி இருக்கட்டும். இப்படி ஆரம்பிக்கிற இந்த பழக்கம், இந்த தாய் வந்து அனுமதிக்கிற இந்த பழக்கம் பின்னால பெரிய பிள்ளை ஆகும்போது அவங்க பெரிய திருடர்களா மாறுறதுக்கு வந்து ஒரு அடிப்படையாவே அமைஞ்சிடும். அதுக்காகத்தான் வந்து இந்த ஊசியில வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த பாட்டை. ஊசி இதை பாரமா பாசமாய் உனக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அதை தாய் வந்து மெச்சினேன் என் தங்கமே, மெச்சினேன் என் பிள்ளையே அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அது இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து வந்து கொஞ்சம் இதை விட மேலான ஒரு பொருள் அது அடுத்தாப்புல கொண்டு வரும். அப்பவும் தாய் வந்து பாராட்டுவார். கடைசியில அது வந்து அதனுடைய விளைவு வந்து என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, பெரிய திருடராகி வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய அந்த கட்டங்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு உருவாகி. ஆனால் இப்போங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி மாரல் கிளாஸுன்னெலாம் சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க, பாடங்கள் எடுக்கணுங்காங்க. ஆனால் மாரல்னு சொல்லி இன்னும் நம்ம வந்து நிறையா வந்து இந்த சிறு வயதில் வந்து கற்றுக் கொடுக்குற இதில் தான் இருக்குது. அப்போதான் வந்து அந்த மாரல் சென்ஸ் வந்து என்னன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு வந்து விளங்கும்.
இதுல வந்து படிச்சு இதுல கேட்டு இதுல பிள்ளைகள் வளர்ந்து அப்படி வரும் பொழுதுதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாமே அதுலதான் வந்து இல்லாமல் போயிடும். அதுகளையெல்லாம் நாம கவனிக்காம ஸ்கூல்கள் எல்லாம் ஒரு வந்து ஒரு மார்க் எடுக்கக்கூடிய இடம். அந்த பிள்ளைகள் வந்து கொடுக்குற பாடங்களை வந்து அவங்களுடைய மனப்பாடத்தை பண்ணிக்கிட்டு அதை வந்து அவங்க ஒப்பிச்சோ பரீட்சையில எழுதியோ மார்க் வாங்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி. அப்படி வந்து நாம வந்து இப்போதைக்கு அதை நினைச்சு அதை வந்து எப்படி இல்லாமோ வந்து ஆகிப்போச்சு. இன்னைக்கு எஜுகேஷன் இருக்கக்கூடிய அதை பற்றிலாம் நம்ம பேசுறோம்னா எவ்வளவு பேசலாம். ஆக இப்படி இருக்கு. அதுலதான் வந்து இந்த இந்த கள்ளாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல முதல்ல வந்து முதல் குறள்ல வந்து வள்ளுவர் வந்து முதல் குறள் சொல்றார். எல்லாமே வந்து நமக்கு சாதாரணமா கூட தெரிஞ்சதுன்னா அது சாதாரணம்தான். அது சரியான முறையில வந்து நாம எடுத்து செய்தோம்னா அது சாதாரணமாக இருந்தாலும் அசாதாரணமான பயனை வந்து அது தரக்கூடிய. ஏன்னா அவர் வந்து திருவள்ளுவர் வந்து அந்த முதல் குறள்ல வந்து என்ன சொல்றாருன்னா, எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத் தோன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சி. சிம்பிளா சொல்லிட்டார். அதாவது எள்ளாமை அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க வந்து அந்த களவு செய்து பிடிபடும் பொழுது எவ்வளவு பெரிய இகழ்ச்சி. இன்னைக்கு பாருங்க, மக்கள் மத்தியில வந்து இந்த களவு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு.
இது என்ன என்ன அளவுக்கு வந்து மக்கள் வந்து இப்படி ஆயிட்டாங்க. நீங்க பத்திரிகைகளெல்லாம் நீங்க பாருங்க, ரொம்ப தைரியமா தான் எல்லாம் பெண்களே தைரியமா அதெல்லாம் செய்றாங்க. 2, 3 பேர் போறாங்க, ஒரு ஜவுளி கடையில நின்று பேரம் பேசுறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு சேலையை இப்படி சொருவிக்கிறாங்க, இங்க உள்ள சொருவிக்கிறாங்க, பிடிபடுறாங்க, அடி வாங்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து போலீஸ்ல கொண்டு ஒப்படைக்காங்க. ஆக இதுகள் எல்லாம் நடக்குது. ஆனா மக்கள் அதை வந்து அந்த காரியங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒரு கறிக்கடையில வந்து நின்று சிக்கன் அதை வாங்கும்போது அந்த கறிக்கடைக்காரன் வந்து என்னன்னா, பக்கத்துலேயே வந்து இந்த பேக்கெட்ல வந்து அந்த அந்த மசால் பொடிகள் இருக்கு இல்லையா, இந்த சிக்கன் 65 அப்படின்னு சொல்லி இந்த இதுகளுக்கெல்லாம் அவனே அந்த மசால் தயார் பண்ணி கொடுத்துருக்க பொடிகளை அதையும் இதுல அந்த கடையிலேயே விற்கான். ஏன்னா இவங்களுக்கு வந்துக்கிட்டு இதை வாங்கிட்டு இன்னொரு கடையில போய் வாங்கணும், அந்த தொந்தரவெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வாடிக்கையாளர்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அது அவ்வளோத்தையும் அவங்க செய்து வச்சாங்க. அப்படின்னோடனே அந்த பொட்டணங்கள் வந்து 5 ரூபாயோ 10 ரூபாயோ இப்படிலாம் அது வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு சாதாரணமா எல்லாரும் மாதிரியும் ஒரு பெண் நிற்கிறான். அவனும் சாதாரணமா அங்க நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருந்தான். அவன் யாரையும் பார்த்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. அவன் பாட்டுக்கு அவன் வேலைய செய்து சிக்கனை வெட்டிட்டு இருந்தான். நாம நம்ம காரியத்துக்கு அவன்கிட்ட இவ்வளவு கூட அவ்வளவு கேட்க வெட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கிறது கொஞ்ச நேரத்துல அது தெரிஞ்சது. எப்படின்னோடனே ஒரு பொம்பளை ஆளுக்கு 95 ரூபாய்க்கு அந்த சிக்கனை வந்து போட்டுட்டு, ஒரு 5 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த சிக்கன் பொடி உள்ளது இந்த பேக்கெட்டை வந்து ஒன்று தரட்டுமா போச்சுன்னா வந்து 100 ரூபா ஆயிரும், மிச்சப்படி உள்ளது 5 ரூபா கொடுத்துருக்கீங்க, 400 ரூபா வாங்கி அதை சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கெல்லாம் அது வந்து வேண்டியதில்லை.
அப்படின்னு உடனே அவன் சொல்றான், நீங்க தான் வந்து வந்து ஏற்கனவே தான் அதை நீங்க வந்து அதுல இருந்ததை எடுத்து ஒரு பாக்கெட்டை வந்து எனக்கு தெரியாம உன்னை வந்து பிச்சு உங்க இதுக்குள்ள போட்டிருக்கீங்கல்ல. இல்லையே, நான் எங்க போட்டிருக்கேன்? சரி, அதை வந்து அந்த உங்க கூடையை தட்டுங்க. கூடையை தட்டுனா அதுல வந்து ஒரு 5 ரூபா பாக்கெட், 5 ரூபா, 95 ரூபாய்க்கு வந்து கறி வாங்குறவா 5 ரூபாயை கூட செலவழிச்சு வாங்குறதுக்கு கறி வலிக்கு இவனுக்கு, கறி வலிக்கு. அதுல ஒரு 5 ரூபாய வந்து தனக்கு லாபமாக வந்து அதுல வந்து சம்பாதிச்சுக்கிடலாமா? இதே தானே அவன் வந்து அதுக்காக உட்கார்ந்துருக்கான். அவன் அந்த லாபத்துக்காகத்தானே வந்து அவன் காலையில 4 மணில இருந்து அவன் வந்து உட்கார்ந்துருக்கான். உனக்கு வந்து லாபம் வந்து வரணும் அப்படிங்கறதுக்காக நீ இன்னொருத்தனுக்கு வந்து நஷ்டம் ஏற்படுத்துறியே. அத்தனை பேர் முன்னால வந்துகிட்டு அவங்கள நான் வந்ததுலேருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரியல. அது கடைசியில தட்டுனா இருக்கு. சரி ரைட்டு, 95, சரி அதுக்கப்புறம் 95 5 100 போக மிச்சம். இல்லை எனக்கு வேண்டாம், நான் பிறகு வாங்கிக்கிறேன். அவ்வளவு மனசு வந்து துணிச்சல். ஆக இப்படிப்பட்ட திருட்டுக்கள் வந்து அதான் சொல்றாரு. இது என்ன சொல்ல, எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத் தொன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. களவு செய்யணும் அப்படிங்கிறதும் உன்னுடைய நெஞ்சத்துல வந்துடாம அந்த எண்ணம், அதுல இருந்து உன்னுடைய நெஞ்ச வந்து காப்பாத்து. எல்லாமே இல்லைன்னா நீ எல்லார் முன்னாலேயும் எண்ணப்படுவாய். இதுதான் வந்து சொல்ல முடியும் ஒரு அறநூல் வந்து. ஆக பிறகு அந்த இதை வந்து கொடுத்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அந்த லேடி போறா. இந்த எல்லாமே வந்து அதுக்கு கூட வெக்கப்படாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து நாம வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, பிறகு வந்து நம்ம வந்து எந்த கட்டத்துல எதுக்காக நாம திருந்தணும் அப்படிங்கிற ஒண்ணு வந்துட்டுன்னா, அதுக்கப்புறம் மிருகங்களுக்கும் நமக்கும் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம வாழ்க்கை முறைகள் எல்லாம் ஒரு சும்மா எப்படியோ வாழ்றது, எல்லா வகையிலும் மானம், ஒரு வெக்கம், இந்த இது எதுவுமே இல்லாம அப்படியே வந்து வாழக்கூடிய இந்த நிலையை வந்து நாம மெது மெதுவா அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றார், இந்த கள்ளாமை நீங்க வந்து இதுகளுக்கு கூட நீங்க வந்து எள்ளாமை எள்ளுவதற்கு கூட நீங்கள் வந்து அஞ்சவில்லை என்றால் உங்களை என்ன சொல்ல? மக்கள் மத்தியிலே வந்து இன்னைக்கு இந்த அதாவது அறவழி செயல்கள் அப்படிங்கிற இந்த இதுகள்லாம் வந்து எல்லாமே வந்து போயிற்று அப்படின்னு சொன்னா எப்படி வந்து வாழ்க்கைக்கு என்ன இருக்கும், வாழ்க்கையில என்ன? இதை வந்து நாம வந்து நம்முடைய உள்ளத்தை வந்து சிறுவயதிலிருந்தே இந்த காக்க தன் நெஞ்சு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்ற மாதிரி அதை வந்து நாம வந்து அந்த கள்ளாமை அதை காக்க வேண்டும். நம்முடைய நெஞ்சை வந்து அந்த கள்ளாமை அப்படிங்கிற அந்த இதுல இருந்து அப்படி நம்ம செய்யறதுல இருந்து அதுல நம்மளுடைய நெஞ்சை காத்து நல்ல வாழ்க்கையை நாம வந்து வாழ வேண்டும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு அடுத்தால உள்ள ஒவ்வொரு குறள்களையும் பாருங்க, எல்லா குறள்களையும் பயன்பெறுவதை சொல்லியிருக்கேன். சரி, அடுத்த குறளை பார்க்கிற வரைக்கும் உங்களோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.